அனைவருக்கும் வணக்கம். விவசாய போர்வெல்லில் சோலார் பேனல் மூலமாக 1000 அடி ஆழத்திலிருந்து தண்ணி எடுத்துக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியும். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம திருப்பூர் மாவட்டத்தில் மூலனூர் அருகாமையில் இருக்கக்கூடிய நாரணவலசு அப்படின்றதான கிராமத்தில் 1000 அடி போர்வெல் ஆழத்தில் இருந்து ஒரு 5 ஹெச்பிக்கான solar water pump system A to Z ஒரு ஃபுல் செட்டப் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல 3 ஏக்கர் மரக்கன்றுகளாக தென்னை விவசாயத்துக்கு தேவையான தண்ணீர் கொடுக்குற வகையில் இந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த திருப்பூர் மாவட்ட சரௌண்டிங்கில் பார்த்தீங்கன்னா தாராபுரம், அன்னூர், அவினாசி, இந்த பக்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உடுமலைப்பேட்டை, எல்லா சரௌண்டிங்லேயுமே மேக்ஸிமம் 1000 அடி ஆழம் வரைக்கும் போர்வெல் பண்ணுறாங்க. ஸோ வாட்டர் சோர்ஸ் வந்து நிலத்தடி நீர் மட்டம் ரொம்ப கீழே இருக்குது. 1400 அடி, 1600 அடிலாம் போர்வெல் ஆழம் பண்ணுறாங்க. இது மாதிரியாக EB வசதி கிடைக்கப்பெறாத விவசாய இடங்களில் ஆழ்துளை போர்வெல் 1000 அடி ஆழம் இருந்தால் கூட அதுக்கான A to Z ஒரு ஃபுல் மெட்டீரியலோட தமிழ்நாடு முழுக்க நாங்கள் சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் அமைச்சு கொடுக்குறோம். எங்களோட விவசாய சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் மோட்டாருக்கு 3 வருடம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியும் சோலார் பேனல்களுக்கு 25 வருட உத்தரவாதத்துடனும் தமிழ்நாடு முழுக்க நாங்கள் சோலார் அமைச்சு கொடுக்குறோம். உங்கள் விவசாய நிலத்துக்கும் இது போல் சோலார் செட்டப் அமைக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மற்ற விவசாயிகளுக்கு பயன்படக்கூடிய வகையில் இதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.